நாம் செல்லும் பாதையில் தடைக்கற்கள் இருப்பதைப் போல நமக்குள்ளே கூட இருந்து சில கற்கள் சிரமத்தை கொடுக்கின்றன. சிறுநீரகக்கல், பித்தப்பை கல் என பலருக்கும் பல சிரமங்கள். ஏராளமான பொருள் செலவு செய்து குணப்படுத்த செல்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் எளிய முறையில் குணம் கண்டு வாழ இனிய வழி சொல்கிறார் திரு டி. ஞானசேகர் அவர்கள். இதோ.
வணக்கம். இன்றைய பதிவு வந்து சிறுநீரகக்கல், பித்தப்பைக்கல். சிறுநீரகக்கல் வந்து பித்தப்பைக்கல் ரெண்டு கல்லுமே காரணம் வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, யூரின் போகாமல் அடக்கிக்கிட்டு தண்ணி குடிக்காமல் இருந்தாலே ரெண்டு கல்லுமே ஃபார்ம் ஆகும். தண்ணி தான் காரணம், முக்கிய காரணம். இன்னொன்று வந்து இந்த கல்லில் 12 வகையான கல் இருக்குது அப்படிங்க. சிறுநீரக கல்லுக்கு வந்து 12 வகையான கல் இருக்கு.
12
தாது உப்புக்கள், 12 வகையான தாது உப்புக்கள் ஆமா, அதனால 12 வகையான கல் இருக்கு.
அதோட கண்டென்ட்.
சிலவங்க சும்மா சாதாரணமா ஒன்று அரைச்சி குடிச்சேன், நீர்மூழ்கி செடியா என்னமோ அந்த இதை அரைச்சி குடிச்சேன், எனக்கு கல் வெளியே வந்துட்டு அப்படிம்பாங்க. சிலர் சொல்லுவாங்க அதை அரைச்சி குடிச்சேன் வரல அப்படிம்பாங்க.
இந்த ரெண்டு உறுப்பு கல்லுக்கும் ஒரே ரெமெடி தானா? அந்த மருந்து
சிலருக்கு தான் வரும், சில கல்லுக்கு வராது.
ஓ.
அதான் சொல்றேன்ல, சிலவங்க வந்துட்டும்பாங்க, அரைச்சி குடிச்சா வந்துட்டும்பாங்க, சிலவங்க வரலைம்பாங்க. ஏன் வரல அப்படின்னா அது வேற கல்லு, அவங்க வந்த கல்லு வேற கல்லு, இது வேற கல்லு. அதே மாதிரி மோல்டிங் கல்லு மோல்டா இருக்கும். அந்த கல்லு வந்து எல்லாருக்கும் ஈஸியா வந்துடும். அது வந்து வெளியே வரும்போது ஈஸியா வந்துடும். வரும்போது ஒரு வலி இருக்கும், ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வலி இருக்கும். அது அந்த குழாய் வழியே வெளியே வரும்போது சிறுநீரகத்துல இருந்து வெளியே வந்து வெளியே யூரின் வழியே வெளியே வர்ற வரைக்கும், அந்த பாதையில வர்ற வரைக்கும் வலி இருக்கும், ஒரு வலி இருக்காது. இது ஒரு கல். சில கல் வந்து நம்ம கடற்கரையில பாக்குற மாதிரி சிப்பி கல் மாதிரி எத்தலம் குத்தலமா இருக்கும். ஒரு பக்கம் அப்படி நீண்டு நீண்டு இப்படி எத்தலம் குத்தலமா இருக்கும்.
ஓ சரி.
அந்த மாதிரி கல் ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னா அது ஒரு தாது உப்பு. அதுல இருந்து கல் ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னா அது வந்து அந்த பாதையை கிழிச்சுக்கிட்டு வரும்.
ரத்தம்லாம் கூட வந்துடும் போல.
அதனாலதான் அவங்களுக்கு அந்த கல் ஃபார்ம் ஆனவங்களுக்கு வந்து வலி அதிகமா இருக்கும், அகோரமா இருக்கும், தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். அப்ப இந்த கல் வர்றவங்களுக்கு அதிகமா வலி இருக்கும்.
அவங்க வேற ஏதாவது அரைச்சி சாப்பிட்டாலும் அது கல் கரையுமா? சிலவங்களுக்கு கரையுது, சிலவங்களுக்கு கரைய மாட்டேங்குது. இப்ப இந்த மாதிரி கல்லுகள் ஃபார்ம் ஆகுது. இந்த சிறுநீரக கல் ஃபார்ம் ஆனா வெளியே வந்துரும். நீங்க மருந்து எடுத்தீங்கன்னா வெளியே வந்துரும். அது நாட்டு மருந்து எடுத்தாலும் சரி, இல்ல ஹோமியோபதி மருந்து எடுத்தாலும் சரி, இல்ல ஆங்கில மருத்துவர்கள் கொடுக்குற மருந்து எடுத்தாலும் அவங்க சொல்லுவாங்க நொறுங்கி வெளியே வந்துடும், அந்த மரத்துல ஏறி சாப்பிடுங்க வெளியே வந்துருவாங்க, அதே வந்துடும். அது சில கல் வந்துடும், சில கல் வராது. அதுக்கு லேசர் பண்றாங்க, அறுவை சிகிச்சை பண்றாங்க, அது எடுக்காங்க. இந்த பித்தப்பை கல்லு, இந்த கல்லும் அதனாலதான் தண்ணி அதிகமா குடிக்கல, பித்த கல்லீரல் சூடாகுது, இந்த மாதிரி காரணங்கள்னால பித்தப்பையில கல் உருவாகுது. இந்த கல் கரையுமா அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆமா, அதுக்கு அறுவை சிகிச்சை தான் தீர்வு அப்படிங்க. அறுவை சிகிச்சை பித்தப்பை வெட்டி எடுத்துருந்தாங்க. இதனால பல பிரச்சனை உண்டாகுது. பித்தப்பை எடுத்தாலே பல பிரச்சனை உண்டாகும். அப்போ அதுக்கு அது தீர்வுனா சரியான தீர்வு கிடையாது. இப்போ சிறுநீரக கல்லுக்கு லேசர் பண்றோம், அடிக்கும், அது திரும்ப திரும்ப வரும். ஒரு ஆளுக்கு கல் ஃபார்மானா திரும்ப திரும்ப வரதான் செய்யும். அது எந்த கல்லா இருந்தாலும், பித்தப்பை கல்லா இருந்தாலும் சிறுநீரக கல்லா இருந்தாலும் திரும்ப திரும்ப வரத்தான் செய்யும். அப்போ அது சிறுநீரக கல்லுக்கு லேசர் பண்றோம், வந்துருது. பித்தப்பை கல்லுக்கு பித்தப்பையை தான் எடுக்கணும். அது சரியான தீர்வா அப்படின்னா சரியான தீர்வு கிடையாது. ஏன்னா பித்தப்பை வந்து கல்லீரல்ல உள்ள பித்த நீரை சேமிச்சு வச்சிருக்கு. ஏன்னா கல்லீரல்ல இருந்து பித்த நீர் சுரந்துக்கிட்டே இருக்கு. இவர் வந்து அதை சேமிச்சு வைக்காரு. சேமிச்சு வச்சுக்கிட்டு எப்பெல்லாம் உணவுக்கு செரிமானத்துக்கு தேவை இருக்கோ, சிறுகுடலுக்கு தேவை இருக்கோ அப்ப கொடுத்துக்கிட்டு
அனுப்பி விடுறாரு.
அதான் எப்பவுமே அவர் கொடுத்துட்டே இருக்க மாட்டாரு.
அப்ப இவர் இல்லைன்னா எங்க கொண்டு சேமிக்கிறது?
ஆமா, கல்லீரல்ல இருந்து பித்த நீர் சுரந்து சுரந்து தன்னால போய்கிட்டே இருக்கும்.
எங்க போகும்?
சிறுகுடலுக்கு போய்கிட்டே இருக்கும்.
ஐயோ.
அப்ப பித்தம் அதிகமாகும், உடம்புல பித்தம் அதிகமாகும், அஜீரண கோளாறு, வயிறு செரிமான குறைபாடு வரும். பித்தப்பையை எடுத்துட்டா பித்த நீர் கல்லீரல்ல இருந்து அதாட்டுல போய்கிட்டே இருக்கும். சுரக்க சுரக்க கேட் கீப்பர் கிடையாது, அதனால போய்கிட்டே இருக்கும். சிறுகுடல்ல பித்த நீர் அதிகமா வந்துட்டே இருக்கும். பித்த வாந்தி வரும், பித்த மயக்கம் வரும், செரிமான குறைபாடு வரும், இப்படி பல தொல்லைகள் வரும். அதிகமா சாப்பிட முடியாது. பித்தப்பையை எடுத்துட்டாங்கன்னா அவங்க கரெக்டா அளவு தான் சாப்பிடணும். கூட சாப்பிட்டா வேற மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். அப்ப பித்தப்பை எடுக்கிறது வந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது, சந்தோஷமான வாழ்க்கையை தராது. அப்ப அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. இன்னொரு காரணம் இருக்கு. இந்த இடத்துல இருந்து இதுக்கு கீழ்ப்பகுதியில தான் கல்லீரல் இருக்கு, இதுக்கு கீழே பித்தப்பை இருக்கு. இந்த பித்தப்பைக்கு ரத்தம் சரியா வரல அப்படின்னாலும் பித்தக்கல் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம அதை மசாஜ் மூலமா தேய்ச்சி பார்க்கலாம், நமக்கு நாமே தேய்ச்சி பார்க்கலாம். எங்ககிட்ட வந்தாலும் அதை சரி பண்ணி பார்ப்போம். பித்த கல் உள்ளவங்களுக்கு அதுல தேக்க இருந்தா மசாஜ் பண்ணுவோம். அந்த மாதிரி மசாஜ் பண்ணி ரிசல்ட் கொடுக்கலாம். ஒண்ணு. இல்லைன்னா ஹோமியோபதியில வந்து பெர்பரிஸ் வல்காரிஸ், ஹைட்ராஞ்சியா, சாபல் செக்லேட்டா, இந்த மாதிரி சில மருந்துகள் இருக்கு. பெர்பரிஸ் வல்காரிஸும் ஹைட்ராஞ்சியாவுமே போதும். அது அதுக்கப்புறம் கல்லீரல் டானிக்குன்னு ஒன்று இருக்கு. அதுல செலிடோனியம், சியானந்தஸ், இவங்கெல்லாம் பித்தப்பையில உள்ள கல்லை கரைக்கக்கூடியவங்க, பித்தப்பையை சுத்தப்படுத்தக்கூடியவங்க, கல்லீரலை சுத்தப்படுத்தும். இதெல்லாம் கல்லீரலை சுத்தப்படுத்தும். அதனால பித்தப்பையிலையும் வேலை செய்யும். இந்த இதை நீங்க பித்தப்பை எடுக்க வேண்டாம், வந்துட்டு பித்தப்பையை எடுக்க வேண்டாம்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா உங்க பக்கத்துல உள்ள ஹோமியோபதி மருந்து கடையில பெர்பரிஸ் வல்காரிஸ், ஹைட்ராஞ்சியா, சியானந்தஸ், செலிடோனியம் இந்த இதை தாய் திரவங்கள் இதை பூரா வாங்கணும். வாங்கி 10 10 டிராப்ஸ், 40 டிராப்ஸ் சாப்பிடணும். 4 வேளை சாப்பிடணும். உங்களுக்கு அதிகமா தொல்லை இருந்தா 4 வேளை சாப்பிடணும்.
ஒரு வேளைக்கு 10.
ஆமா, 10 சொட்டு, ஒண்ணுல 10 சொட்டு. அப்ப 4 40 டிராப்ஸ் தண்ணியில அரை கிளாஸ் தண்ணியில ஊத்தி சாப்பிடணும்.
தண்ணியில ஊத்தி, சரி.
சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட தொல்லையா இருந்தாலும், பித்தப்பையினால உங்களுக்கு எப்பேற்பட்ட தொல்லை இருந்தாலும் இந்த மருந்து சரி பண்ணும்.
நல்லா
நான் கொடுத்துருக்கோம். மஞ்சக்காமால பித்தப்பை கல்லுனால சானிடைசர் மஞ்சக்காமால வரும், அது இன்ஃபெக்ஷன் ஆயிரும்.
எந்த ஒரு பித்தப்பை கல்லையும் கூட இது கிளியர் பண்ணி விட்டுரும்.
கிளியர் பண்றது இல்ல, வெளியேத்துறது இல்ல, அதனால வரக்கூடிய தொல்லைகளை குறைக்கும்.
அப்ப அந்த கல்லு உள்ளே இருக்குமா?
கல்லை கரைக்கிறதுக்கெல்லாம்
அப்ப கல்லு நாளையோட பெருகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. கல்லு
அதெல்லாம் பெருகாது, பெருக விடாது. இது வந்து பெருக விடாது.
பெருகவும் விடாது,
கல் ஃபார்ம் ஆயிட்டு அந்த கல்லை குறைக்க தான் செய்யும், கூட்ட விடாது.
சரி, ஓஹோ.
நாங்க நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்கோம்.
அது உள்ள அது வாட்டில கிடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. அதனால எந்த பிரச்சனையும் வராது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
நல்லா இருக்கே.
நீங்க இந்த மருந்தை மட்டும் ஹோமியோபதி பக்கத்துல உள்ள ஹோமியோபதி கடையில வாங்கி சாப்பிடுங்க.
அப்ப இதை தெரிஞ்சவர்கள் வந்து லக்கு உள்ளவங்க, அவ்வளவுதான்.
ஆமா, ஆமா, நம்ம நிறைய பேர் இதை வாங்கி சாப்பிடுறாங்க. பித்தப்பை கல்ல உள்ளவங்க நம்ம சொல்லியிருந்தோம், இதான் உங்களுக்கு இதை வாங்கி சாப்பிடுங்க, லைஃபுக்கு சந்தோஷமா இருக்கலாம். மிஞ்சி போனா மாசத்துக்கு ஒரு இது ஒரு 200, 400, 600, 800, 800 ரூபா. இதை மொத்தமா கலந்துட்டோம் அப்படின்னா மொத்தமா கலந்து கொடுக்கலாம்.
சரி.
நம்மகிட்ட இருக்கு, கலவை மருந்தாவும் இருக்கு.
சீப்பா இருக்கா?
மிஞ்சி போனா 400 ரூபா ஒரு மாசத்துக்கு.
சரி சரி சரி.
மாசத்துக்கு 400 ரூபா தான் வரும்.
ஆமா.
இதை நீங்க வாழ்நாள் பூரா எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனால பித்தப்பை ஆமா, எடுத்தீங்கன்னா பித்தப்பை கல்னால எந்த பிரச்சனையும் வராது.
வாழ்நாள் ஃபுல்லா எடுக்கணும். ஓ, இதனால இதனால ஒரு பிரச்சனையும் இல்ல, தொடர்ந்து.
எடுக்கணும் தேவையில்லை. ஆமா, நீங்க வாட்டில இருக்கலாம். நான் 10 வருஷம் கொடுத்த ஆள்லாம் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. பித்தப்பை கல்னால பல பிரச்சனைகள் வந்து சந்திச்சு மஞ்சக்காமலெல்லாம் வந்து ஆஸ்பத்திரியில இருந்தவங்களெல்லாம் சரி பண்ணி இந்த மருந்தை கொடுத்து சரி பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் அதை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் வரல அவங்களுக்கு.
ஆமா, ரொம்ப புண்ணியம் பண்றீங்க.
இது ஒரு இது.
சரி.
இன்னொன்னு மசாஜ் பண்ணி பார்க்கலாம். பார்த்து தேக்க இருந்தா அது போனா கரைய, ஆனா கரையும் வாய்ப்பு இருக்கு, கரைஞ்சிருக்கு. அதையும் நாங்க ரிசல்ட் பார்த்து வாங்கி பார்த்திருக்கோம். கரைஞ்சிருக்கு, ஆனா முழுமையா குணமாகல.
ஓஹோ, போதும் போதும், பிரச்சனை இல்லாம
நம்ம முழுமையா குணமாகாது பித்தப்பைகள். சிறுநீரகல் முந்தைய மருந்தா சிறுநீரகங்களுக்கு பெர்பெரிஸ் வல்காரிஸ், ஹைட்ராஞ்சியா, சாபல் செர்லேட்டா, இந்த நான் 3 மருந்து எடுத்தா போதும், சிறுநீரகங்கள்லாம் அடிச்சு வரைக்கும் வெளியே வந்துரும். ஒரு மாசம் தான்.
சிறுநீரகத்துக்கு மட்டும் கல்லு வெளியே
வெளியே வந்துரும், வெளியே வந்து சுத்தமாயிரும்.
சூப்பர்.
ஆமா, அது எந்த இதா இருந்தாலும் 12 mm வரைக்கும் அரைச்சிருக்கோம். 12 mm சைஸ் உள்ள வரைக்கும் அரைச்சிருக்கோம். ஆமா, ஒரு ஆட்டோக்கார தம்பிக்கு இருந்தது 12.
அதிகபட்சம் எத்தனை சைஸ் வரைக்கும் வராங்க?
12 mm வரைக்கும் நாங்க வந்திருக்கு.
அப்ப அதிகபட்ச சைஸையும் கரைச்சிடலாம்.
கரைச்சிருக்கோம்.
நாளாயிட்டுது அப்படிங்கிற பிரச்சனை பரவாயில்லையே.
அதெல்லாம் கரைச்சிருக்கோம். 5 mmல இருந்து வந்திருக்காங்க. ஆனா 12 mm வரைக்கும் கரைச்சிருக்கோம். 12 mm உள்ள கல்ல வந்து 6 மாசம் வாங்கினாரு.
எனக்கே தெரிஞ்ச நிறைய பேர் 12 mm பயந்துருக்காங்க. எனக்கு அப்போ இது தெரியாது.
கரைஞ்சிருக்கு. 4 mm உள்ள கல்லெல்லாம் ஒரு மாசம் தான். ஒரு மாசம் நான் சொல்ற மருந்து ஒரு மாசம் மெடிக்கல் வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னா நம்ம இதுக்கு வந்து சென்டருக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா. அப்ப எந்த கல்லும் ஆரோக்கியத்துக்கு தடைக்கல் அல்ல.
ஆமா, கல் கிடையாது.
சரி. இயற்கையான முறையில் கற்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண திரு டி ஞானசேகர் அவர்கள் தெரிவித்த தகவல்கள் ஆறுதல் அளிப்பதாக இருக்கும் என நம்புகிறோம். மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்தி பலனை கண்டு நோக்கலாம். நம்பிக்கையோடு அதுவும் குறைந்த செலவில் செய்து மகிழ்ச்சியான தீர்வை காணலாம். பயன்பெற வாழ்த்துக்களை கூறி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.